வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ 21/9/2024க்கான dear lottery க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 20/9/2024க்கான dear lottery க்கான கெஸ்ஸிங் கொடுத்தோன்னா அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 878. இந்த 878க்கு நம்மளுக்கு எந்த ஒரு வினிங் கிடைக்கல நண்பா. டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. 878க்கு நம்மளுக்கு எந்த ஒரு வினிங் கிடைக்கல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வினிங் கிடச்சிருக்கு. 634. இந்த 634க்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 6ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு மாறாத வெற்றி. 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அது போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்பா. இந்த 3ஆம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு ஒரே கெஸிங்கில் கிடைக்காம வேறு கெஸிங்கில் கிடச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சுன்பா. இந்த 63 அப்படின்றது 64 அப்படின்னு 2 செட்டு வந்து நம்ம கொடுத்துருப்போம். இந்த 2 செட்டுமே பார்த்தீங்கன்னா 63 அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபி வந்து நல்ல ஒரு பாஸ் ஆகிருக்குன்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 64 அப்படின்றது ஏசி ரொம்பவே சூப்பராக வந்து நம்மளுக்கு 2 செட்டு வந்து நம்மளுக்கு 2 செட்டில் வெற்றி கொடுத்துருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸில் பாருங்கள் 63 கனெக்ட் ஆகிருக்கு, 64 கனெக்ட் ஆகிருக்கு. இதுலேயும் 63 64 ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குன்பா. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4 பாக்ஸு நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. அதாவது ஒரே கெஸிங்கில் இந்த 2 நம்பரும் கிடச்சதுனால இன்றைக்கி நம்ம ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோன்பா. இந்த 63 ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 64 அப்படின்றது ஏசி வந்து கனெக்ட் ஆகுது. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 6 மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததுலேயும் நம்மளுக்கு ஆல் போர்டில் 3ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் பார்த்திங்கன்னா 4 பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 2 செட்டில் பார்த்திங்கன்னா 2 செட்டு வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக 2 போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 877. இந்த 877க்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா.
8ஆம் நம்பர் இதில் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா இதுலேயும் நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 6 7 5 7 கொடுத்துருப்போம். 8 7 நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கலாம். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர் 2 போர்டில் வந்து நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்குன்பா. சூப்பராகவே நம்மளுக்கு 8 மணிக்கும் நல்ல ஒரு கை கொடுத்துருக்கு. ஏன்னா மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் 7ஆம் நம்பர் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா போர்டு வைஸாகவும் நம்மளுக்கு ஒரு போர்டு வந்து வெற்றி கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம டபுள்ஸில் எதிர்பார்த்தது 2 டபுள்ஸ் இன்றைக்கி வந்து இறங்கியிருக்கு. ஆனால் நம்ம எதிர்பார்த்த நம்பர் எதுவும் டபுள்ஸில் வரல நண்பா. அது வந்து மிஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கு டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. 6 மணிக்கும் 8 மணிக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பாருங்கள், 21/9/2024க்கான dear lottery க்கான guessing நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 1. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 8 5 3 5 0 6 8 6 3 6 0. Box number guessing number கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 8 0 5 8 1 5 3 0 5 3 1 6 8 0 6 3 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8 3 8லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 3 1 3 8 4 1 8 1 8 2 4 2. Box number guessing number கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 4 1 7 4 2 7 8 1 7 8 2 3 4 1 3 8 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 1 4 1 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 0 1 0 9 0 4 6 1 6 9 6 4. Box number guessing number கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 1 4 0 1 8 0 9 4 0 9 8 6 1 4 6 9 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 6 0 6லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். 0 6 உங்களுக்கு மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு எல்லா கெஸிங்குமே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. ரெண்டில் ஒரு நம்பர் ஏதாச்சும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு 3 ஷோக்கும் சேர்த்து 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 8 8 1 1 3 3 4 4 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்கானு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.